முடித்து விட்டேன்,
12th is finished.
முடித்து விட்டேன், முடித்து விட்டேன். என்னோட ஜோதிர்லிங்க யாத்திரையை முடித்து விட்டேன். என்னோட 12வது ஜோதிர்லிங்கத்தை பார்த்து விட்டேன். நாகேஸ்வர் என்னோட 12th Jyotirlingam. இந்த வருஷம் வந்து 12 ஜோதிர்லிங்கத்தையும் பார்த்துடணும்னு மகாகால்கிட்ட இருந்து ஆரம்பித்தேன். நாகேஸ்வரில் என்னோட ஜோதிர்லிங்க யாத்திரையை நிறைவு பண்ணிட்டேன். தெரிஞ்சோ தெரியாமலோ ஜோதிர்லிங்கம் அப்படின்னு தெரிஞ்சோ தெரியாமலோ ஜோதிர்லிங்கம்னு தெரியாமே போய் கேதாரை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். கேதாரை இந்த வருஷம் பார்க்கல, ஆனால் அவரை முன்னாடியே பார்த்துட்டேன். இந்த வருஷம் 12 ஜோதிர்லிங்கத்தையும் இந்த கால்களால் ஏறி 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 போய் பார்த்தாச்சு. அதுலேயும் இந்த வருடம் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் என்னை ஆட்கொண்டு இருக்கிற விஸ்வநாதர் இந்த கண்ணு போதும் போதுங்கிற அளவுக்கு எனக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. அவன் அருளால் அவன் தாள் வணங்கி, அவரால் விஸ்வநாதர்னால தான் இன்னைக்கு நான் வந்து இந்த இடத்துலலாம் நிற்கிறேன். அவர் மட்டும்தான், எங்கே போனாலும் என்னால் அவரை உணர முடியுது. எந்த ரூபத்தில் சிவனை பார்த்தாலும் எனக்கு விஸ்வநாதராக தான் தெரியுது. இன்னும் மேலும் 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 அவரோட ஆசீர்வாதத்தில் நிறையா பேரை கையை கோர்த்து கொண்டு போய் அவர் முன்னாடி நிற்கணும். அது மட்டும்தான் இந்த நாகேஸ்வரில் நான் எடுக்கிற சங்கல்பம். அடுத்த வருஷம் இவரோட மனைவியை போய் கண்குளிர தரிசனம் பண்ணணும். அதுக்கு அடுத்த வருஷம் இவனை போய் 108 திவ்ய தேசமும் பார்க்கணும். என்னோட குரு சொல்லுவாரு, மீண்டும் மீண்டும் பிறவி வேணும், மனிதராய் பிறக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் இந்துவாய் பிறக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் இந்துவாய் பிறக்க வேணும்னு குருஜி சொல்லுவாரு. இந்த ஒரு பிறவி போதாது எல்லா ஆலயங்களுக்கும் ஏறி இறங்குறதுக்கு. அதனால மீண்டும் மீண்டும் பிறந்து மீண்டும் மீண்டும் ஆலயத்துக்கு போகணும், மீண்டும் மீண்டும் கிருஷ்ண பக்தி பண்ணணும்னு சொல்லுவாரு. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं।